நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோரெம்பாவாய்.
இந்த பாடலின் பொருள்: நோன்பு நோற்று சொர்க்க உலகம் புகுவேன் என்று சொன்னவளே, வாசல் கதவைத்தான் திறக்கவில்லை, பதிலாவது சொல்லக்கூடாதா? நறுமணம் மிகுந்த துளசியை திருமுடியில் சூடிய நாராயணன் நம்மால் போற்றப்பட்டு நாம் வேண்டியதையெல்லாம் தருவான். அந்த புண்ணியனால் முன்பு ஒரு நாள் யமனின் வாயில் விழுந்த கும்பகர்ணன் தான் உன்னிடம் தோற்று அவனது பெரும் தூக்கத்தை உனக்கு தந்தானோ? அளவிட முடியாத பெரும் தூக்கத்தை உடையவளே, அழகிய கும்பத்தை போன்ற அழகுடையவளே, உறக்கம் தெளிந்து வந்து கதவை திறப்பாய். இதுதான் இந்த பாடலின் பொருள். திருப்பாவை பாடல்களை தினமும் கேட்டு படித்தால் மனதிற்கு ஏற்ற மாதிரி கணவர் அமைவார் என்பது உண்மையான விஷயம். ஆதலால் இந்த பாடல்களை மனப்பாடம் செய்யுங்கள். மீண்டும் ஒரு முறை பாடலை கேளுங்கள்.
நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோரெம்பாவாய்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் அனுப்பி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. தொடர்ந்து திருப்பாவையை நாளை கேட்கலாம். நன்றி. தொடரும்.